ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிடுங்க. நான் ஒரு ரோல்டு ஓட்ஸில் ஒரு 6 டீஸ்பூன் வந்து ஓட்ஸ் இது 2 பேருக்கு சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு 5 இந்த டேட்ஸ் போட்டிருக்கேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாம். நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு போடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும் குடிக்கும்போது. இப்போ வந்து கடலை வந்து நான் தொலி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு 6 கேஷ்யூ நட்டும் சேர்த்துக்கிடுங்க. ரோபஸ்டா பனானாயோ ரெட் பனானாயோ ஒன்று வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து கருஞ்சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கிடுங்க. மரணத்தை தவிர எல்லா நோய்க்கும் வெயிட்டுக்கும் ரொம்பவே நல்லது. நம்ம இதை சேர்த்துடலாம். ஃப்ளாக்ஸீடு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கிடுங்க. நல்லா ஸ்மூத்தாக வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கிளாஸுக்கு விட்டு வச்சிடலாம். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம், நைட்டு டின்னராக எடுத்துக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம சாய்ஸ் தான். இப்போ வந்து எள்ளும் வந்து லைட்டாக வந்து இதில் தூவிக்கலாம். இதெல்லாம் போட்டு குடித்தா வெயிட்டுக்கு நல்லது, டேஸ்ட்டுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் மட்டும்தான் குடிக்கணும்னு கிடையாது, வெயிட்டு குறைக்கக்கூடியவங்க எல்லாருமே குடிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Foodie with binu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.